ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை எட்டுவதற்கு அனைத்து பிரிவினருக்கும் சம வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். பாய்தூஜ் பண்டிகை இன்று கொண்டாடப்படுவதையொட்டி நாட்டு மக்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். தீபாவளி பண்டிகையின்போது நாடு முழுவதும் சுமார் ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை நடைபெற்றுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. ஐ நா வுடன் இணைந்து காசா பகுதியில் வாழும் மக்களுக்கு இஸ்ரேல் நிவாரண உதவிகளை வழங்க வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் இந்தியாவின் ரஞ்சனா யாதவ் வெள்ளிப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை எட்டுவதற்கு சமூகத்தில் அனைத்து பிரிவினருக்கும் சம வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள ஆளுநர் மாளிகை வளாகத்தில் முன்னாள் குடியரசுத் தலைவர் கே ஆர் நாராயணனின் சிலையை திறந்து வைத்து அவர் பேசினார். சமூக வளர்ச்சிக்கு கல்வி மிக முக்கியமானது என்று கே ஆர் நாராயணன் வலியுறுத்தியதை குடியரசுத் தலைவர் நினைவு கூர்ந்தார். இந்நிகழ்ச்சியில் அம்மாநில ஆளுநர் திரு ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர், முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த், பீகார் ஆளுநர் திரு ஆரிஃப் முகமது கான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பாய்தூஜ் பண்டிகையை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் இன்று வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சகோதர சகோதரிகளுக்கு இடையேயான அன்பையும் பாசத்தையும் பிரதிபலிக்கும் வகையில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள செய்தியில், இப்பண்டிகையையொட்டி அனைவருக்கும் வளமும் நலமும் பெருகட்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாய்தூஜ் பண்டிகையையொட்டி அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வாழ்த்து தெரிவிப்பதாக கூறியுள்ளார். தீபாவளி பண்டிகையின்போது நாடு முழுவதும் சுமார் ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை நடைபெற்றுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய நிதியமைச்சர் அலுவலகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த பதினெட்டாம் தேதி ஒரே நாளில் இந்த பண பரிவர்த்தனை நடைபெற்றுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. பதினெட்டாம் தேதி முதல் தீபாவளி பண்டிகை வரை மூன்று நாட்களில் மட்டும் எழுபத்து மூன்று கோடியே அறுபது லட்சம் பரிவர்த்தனைகள் நடைபெற்றுள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் சட்டப்பேரவைக்கு நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளில் அடுத்த மாதம் பதினோராம் தேதி நடைபெறவுள்ள இரண்டாம் கட்ட தேர்தலில் போட்டியிட தாக்கல் செய்த வேட்பு மனுக்களை திரும்பப் பெற இன்று கடைசி நாளாகும். சீதாமரி, மதுபானி, கிழக்கு சம்பாரன் உள்ளிட்ட இருபது மாவட்டங்களைச் சேர்ந்த சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெறவுள்ளது. பீகார் மாநில சட்டப்பேரவைக்கு இரண்டு கட்டங்களாக அடுத்த மாதம் ஆறு மற்றும் பதினோராம் தேதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இத்தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் வரும் பதினான்காம் தேதி எண்ணப்படும்.
பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தொண்டர்களுடன் இன்று மாலை காணொலி வாயிலாக கலந்துரையாடுகிறார். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பீகார் சட்டப்பேரவைத் தேர்தல் வெற்றிக்காக பிஜேபி தொண்டர்கள் அயராது பணியாற்றி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி சார்பில் பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும் என்று பீகார் மாநில காங்கிரஸ் தேர்தல் பொறுப்பாளர் திரு கிருஷ்ணா அல்லவரு தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். ஐநாவுடன் இணைந்து காசா பகுதியில் வாழும் மக்களுக்கு இஸ்ரேல் நிவாரண உதவிகளை வழங்க வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக பதினோரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு வெளியிட்டுள்ள உத்தரவில் பாலஸ்தீன பகுதியில் மனித உரிமை சட்டங்கள் பின்பற்றப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் காசா பகுதியில் உணவு, குடிநீர், மருத்துவ உதவிகள் கிடைப்பது உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சர்வதேச நீதிமன்றத்தின் இந்த உத்தரவை ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டனியோ குட்டரஸ் வரவேற்றுள்ளார். நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலை பின்பற்றுமாறு அவர் இஸ்ரேலை கேட்டுக் கொண்டுள்ளார். இதனிடையே சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவை இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சகம் நிராகரித்துள்ளது. சர்வதேச சட்டத்தை அரசியலாக்குவதாக இஸ்ரேல் குறை கூறியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் கே பொன்னுசாமி உடல்நலக்குறைவால் இன்று காலமானார். அவருக்கு வயது எழுபத்து நான்கு. நெஞ்சுவலி காரணமாக அவர் இன்று காலை நாமக்கல்லில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்ததாகவும் மருத்துவமனை அறிக்கை தெரிவிக்கிறது. திமுகவைச் சேர்ந்த கே பொன்னுசாமி சேந்தமங்கலம் தொகுதியிலிருந்து இரண்டு முறை சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் முறையாக சட்டப்பேரவைக்கு தேர்வு செய்யப்பட்டார். பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் வெற்றி பெற்று சட்டப்பேரவை உறுப்பினராக அவர் பணியாற்றி வந்தார். அவரது மறைவுக்கு திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார்.
சபரிமலை ஐயப்பன் கோயில் தங்கத்தகடு முறைகேடு தொடர்பான வழக்கில் கோயில் முன்னாள் நிர்வாக அதிகாரி முராரி பாபு கைது செய்யப்பட்டுள்ளார். முறைகேடு தொடர்பாக கோட்டயம் மாவட்டத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நேற்றிரவு சிறப்பு புலனாய்வு குழுவினர் நடத்திய விசாரணைக்கு பின்னர் அவர் கைது செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சபரிமலை ஐயப்பன் கோயில் தங்கத்தகடு முறைகேட்டில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் அவர் ஈடுபட்டதாக தெரிகிறது. இதனையடுத்து கடந்த ஆண்டு அவரை கோயில் நிர்வாகம் பணியிடை நீக்கம் செய்தது. வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி வலுவிழந்ததன் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஆங்காங்கே லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெய்த மழை காரணமாக தமிழகத்தின் ஏரி மற்றும் அணைகளிலிருந்து உபரி நீர் அவ்வப்போது திறந்துவிடப்படுவதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய நீர் ஆதாரங்களில் ஒன்றான செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து இன்று காலை பத்து மணி அளவில் எழுநூற்றி ஐம்பது கன அடி வீதம் உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. ஏரி நீர்மட்ட மொத்த உயரம் இருபத்தி நான்கு அடியாகும். நீர்த்தேக்க மட்டத்தினை இருபத்தி ஒரு அடியாக பராமரிக்க ஏதுவாகவும் ஏரியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் அவ்வப்போது மழை பெய்து வருவதாலும் நீர்வரத்து தொடர்ச்சியாக உயர்வதை தவிர்க்க படிப்படியாக சென்னையின் தாழ்நிலை பகுதிக்கு பாதிப்பு ஏற்படாமல் தடுக்க அணையின் வெள்ள நீர் வடிகாட்டுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஏரிக்கு வரும் உபரி நீரை அணையின் பாதுகாப்பு கருதி ஏரியிலிருந்து நேற்று உபரி நீர் வெளியேற்றப்பட்டது. காஞ்சிபுரத்திலிருந்து பி ஆர் சிவகுமார்.
காலை முதல் கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் மிதமான மழை பெய்து வருகிறது. மலையோர பகுதிகளான பேச்சிப்பாறை, கோதையாறு, கீரிப்பாறை மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதிகளான அருமனை, திற்பரப்பு ஆகிய பகுதிகளில் மழை நீடிக்கிறது. மழை காரணமாக தாமிரபரணி ஆறு, கோதையாறு, பரளியாறு ஆகியன கரைபுரண்டு ஓடுகின்றன. குழித்துறை சப்பாத்து பாலம் நிறைந்து தண்ணீர் செல்வதால் ஐந்தாவது நாளாக அங்கு போக்குவரத்து தடை நீடிக்கிறது. தொடரும் மழையால் கன்னியாகுமரி மாவட்ட அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. மாவட்டத்தில் நாற்பத்தேழு அடி மொத்த கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணை நாற்பத்தோரு புள்ளி எண்பத்தி ரெண்டு அடியை எட்டியுள்ளது. அணைக்கு வினாடிக்கு அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள சாத்தனூர் அணையிலிருந்து ஐந்தாயிரத்து இருநூறு கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் செம்பரம்பாக்கம், புழல் ஏரிகளிலிருந்தும் உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டு நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. சென்னையில் இருபத்தி இரண்டு சுரங்கப்பாதைகளில் தேங்கிய மழைநீர் அகற்றப்பட்டு வருவதாக சென்னை மாநகராட்சி கூறியுள்ளது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் இந்தியாவின் ரஞ்சனா யாதவ் வெள்ளிப்பதக்கம் வென்றார். பஹ்ரைனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஐந்தாயிரம் மீட்டர் நடைப்போட்டியில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் முதலில் பேட் செய்து வரும் இந்தியா சற்றுமுன் வரை நாற்பத்தெட்டு ஓவரில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஐம்பத்தைந்து ரன் எடுத்துள்ளது. அடிலைடில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய அணி பந்து வீச தீர்மானித்தது. செர்பியாவில் நடைபெற்று வரும் இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் விஸ்வஜித் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஆடவர் ஐம்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை எட்டுவதற்கு அனைத்து பிரிவினருக்கும் சம வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். பாய்தூஜ் பண்டிகை இன்று கொண்டாடப்படுவதையொட்டி நாட்டு மக்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். தீபாவளி பண்டிகையின்போது நாடு முழுவதும் சுமார் ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை நடைபெற்றுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. ஐ நாவுடன் இணைந்து காசா பகுதியில் வாழும் மக்களுக்கு இஸ்ரேல் நிவாரண உதவிகளை வழங்க வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் இந்தியாவின் ரஞ்சனா யாதவ் வெள்ளிப்பதக்கம் வென்றார். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.